ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. நம்ம என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் பெருமான் முருகபெருமான். முருகபெருமான் கிட்ட என்ன கேட்டாலும் நமக்கு கிடைக்கும். கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது முருகனின் பேரருள். முருகபெருமானை நம்ம வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம், முருகபெருமானுடைய பாடல்களை பாடிட்டு இருக்கோம், அவருடைய கோவில்களுக்கெல்லாம் சென்று வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அதற்கு நாம் நிறைய புண்ணியம் செய்திருக்கணும். நம்ம ஒவ்வொருவருமே செய்த புண்ணியம்தான் இந்த ஜென்மத்திலையும் நம்ம முருகபெருமானை வழிபாடு செஞ்சிட்ருக்கோம், அவருடைய பாடல்களை பாடிக்கிட்டு இருக்கோம், அவருடைய கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்கிறோம். இந்த புண்ணியம் அப்படிங்கிறது இன்று நேற்று கிடைத்தது கிடையாதுங்க. ஜென்ம ஜென்மமாக நம்ம செஞ்ச புண்ணியம்தான் இன்னைக்கு நம்ம முருகபெருமானை வழிபாடு செய்ய முடியுது. காலங்காலமாக தொடர்ற பந்தம் நமக்கும் முருகனுக்கும் உரிய பந்தம். இந்த பந்தம் நம்மளை தொடர்ந்து அவர்கிட்ட இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். முருகனுடைய பேரருளை பெற்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும். சும்மா எல்லாராலையும் கோவிலுக்கு போக முடியாது, கந்தர் அனுபூதி படிக்க முடியாது, கந்த சஷ்டி கவசம் படிக்க முடியாது, கோவிலில் 10 நிமிஷம் உட்கார்ந்து தியானம் பண்ண முடியாது. கவனித்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இதில் ஆர்வம் இருக்காது. இறைவனுடைய பேரருளை பெற்றவங்களுக்கு மட்டும்தான் கோவிலுக்கு போக முடியும், முருகனுடைய பாடல்களை பாட முடியும், முருகனுடைய வழிபாடுகளை சிறப்பான முறையில் செய்ய முடியும். ஒரு 5 நிமிஷமாவது அமர்ந்து ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்ல முடியும். இத்தனை சிறப்புகளும் வேண்டும் அப்படின்னா முருகனுடைய பேரருள் நமக்கு நிச்சயமாக வேண்டும். முருகனுடைய பேரருள் நமக்கு கிடைச்சா போதுங்க, நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை விதமான சௌகரியங்களும் ஆடம்பரங்களும் செல்வங்களும் நமக்கு எளிதில் கிடைக்குங்க. முருகபெருமானுடைய பேரருள் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா இதெல்லாம் நமக்கு எளிதில் கிடைச்சிருங்க. முருகபெருமானுடைய பேரருள் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிடைச்சிருக்கு. அதற்கு நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த பாடல். இந்த பாடலை எவர் ஒருவர் தினமும் ஒரு முறையாவது சொல்லி முருகபெருமானை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வர்றாங்களோ அவருக்கு வாழ்வில் அருட்செல்வமும் பொருட்செல்வமும் குறைவில்லாமல் நிறையவே கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அருணகிரிநாதர் என்னும் அற்புதமானவரால் கிடைச்சது தான் இந்த கந்தர் அனுபூதி, திருப்புகழ், கந்தர் அலங்காரம், இந்த பாடல்கள் எல்லாம். இந்த பாடல்களை எல்லாம் சொல்லி நம்ம முருகபெருமானை வழிபாடு செய்கிறப்ப முருகபெருமானுடைய பேரருளும் நமக்கு கிடைக்கும், அருணகிரிநாதருடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும்.
இந்த இருவருடைய பேரருள் நமக்கு கிடைக்கிறப்ப பிறவாமை என்னும் பெரும் வரம் கிடைக்கும். வாழ்கிற காலத்தில் தேவையான அத்தனையும் கிடைக்கும். வாழ்ந்த பின்பு நமக்கு மோட்சம் என்னும் ஞானம் நிச்சயமாக கிடைக்குங்க. இன்றைக்கி நம்ம ஒவ்வொருவருமே நல்லா இருக்கணும். யாருக்கு எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. நேர்மையான வழியில் போகணும். இறைவனுடைய திருவடியை இறுக பற்றி கொள்ளணும். நல்லதையே நம்ம செஞ்சுட்டு வரணும். நல்லதையே நம்ம நினைக்கணும். நம்ம நேர்மையாக போகிறதுக்கான எல்லா வழிகளும் நமக்கு கிடைக்கணும். அதாவது நமக்கு வேண்ட அனைத்தும் நமக்கு கிடைச்சிருச்சே அப்படின்னா நம்ம தேவையில்லாத வழிக்கு போக மாட்டோம். அதற்கு இறைவனுடைய பேரருள் நமக்கு நிச்சயமாக வேண்டும்ங்க. இந்த பாடலை தினமும் ஒரு முறை சொல்லி நம்பிக்கையோடு சொல்லி முருகபெருமானை வழிபாடு செய்யுங்க. முருகபெருமானுடைய பேரருள் கிடைக்கும். முருகபெருமானுடைய பேரருள் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் நமக்கு கிடைக்குங்க. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்ரம வேலிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. இது அற்புதமான பாடலுங்க. அதாவது முருகபெருமானே, உன்னுடைய பேரருளை பெறுறதுக்கு, உன்னுடைய பேரருளை பெற்று கொண்டதற்கு அடியேனுக்கும் தகுதி இருக்குது அப்படின்னு நினச்சி எனக்கும் உன்னை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்ததுக்கு உனக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த உலகத்தில் மேல் உலகத்துலேயும் சரி, கீழ் உலகத்துலேயும் சரி, தேவலோகத்துலேயும் சரி, பிரணவத்தின் பொருளாக விளங்கக்கூடிய முருகபெருமானை தவிர உயர்ந்தவர் யாரும் இல்லை. அத்தனை வலிமையான நிலையான உயர்வான முருகபெருமான் என்னையும் ஆட்கொண்டது மிக அதிசயமானது, வியக்கத்தக்கது, பேரானந்தம் கொண்டது அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்லியிருக்கார். அதாவது நம்மளையும் முருகபெருமான், நம்மளாம் யார்? ஒரு சாதாரண மனுஷன், ஒரு எங்கேயோ ஒரு இந்த உலகத்தில் ஒரு மூலையில் இருக்கிற ஒரு சிறிய தூள், இந்த சிறிய தூளுக்கும் முருகனுடைய பேரருளை கொடுத்துருக்காரு. அவர் வழிபாடு செய்யக்கூடிய, அதாவது முருகனை வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான பேரருள் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்மளையும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம், வியக்கத்தக்க விஷயம். முருகனை வழிபாடு செய்கிறதே ஒரு பெரிய ஆச்சரியந்தாங்க. அதாவது அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி, அவருடைய அருள் இருந்தால் மட்டுமே நம்மால் அவரை வழிபாடு செய்ய முடியும், அவரை பாட முடியும், அவரை புகழ முடியும், அவர் இருக்கிற இடத்துக்கு போக முடியும், நம்ம இருக்கிற இடத்துக்கு அவரை வர வைக்க முடியும். இத்தனையும் முருகபெருமானுடைய பேரருளால் நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு பொக்கிஷம், புதையல் அப்படின்னு என்ன வேணாலும் சொல்லலாங்க. அதாவது இறைவனை வழிபாடு செய்வதற்கும் இறைவனுடைய பேரருள் நமக்கு நிச்சயமாக வேண்டும். நம்ம ஒவ்வொருவருக்குமே முருகனுடைய பேரருள் நல்ல முறையில் இருக்குது அப்படின்னு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன்.